என் பேர் வந்து துளசி நான் வந்து ஆறாம் வகுப்பு வந்து படிக்கிறேன் இங்கே வந்திருக்கும் அனைத்து தாய்மார்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் முதல் முதல்ல முதல் முதல்ல நான் வந்து பாடின பாட்டு வந்து அம்பேத்கர் சாங்கு செகண்ட் வந்து நம்ம தலைவர் சாங்கு மூணாவது வந்து இப்போது நாங்கள் எழுதின மது நம்ம மாநாடு சாங்கு இப்ப முதல்ல நம்ம அம்பேத்கர் பாட்டு பாடுறேன் வெள்ள சட்ட மேல போட்ட அடுத்து கோட்ட போற இந்தியா சமத்துவ காட்ட நீங்க சாசனத்தை கேட்ட நீங்க எங்களுக்கு பதையதான் காட்ட நீங்க பாமர மக்களுக்கு சுதந்திரத்தை கேட்ட நீங்க ஜாதி வெறி பிடிச்ச பேயத்தானி ஓட்டு நீங்க ஆகஸ்ட் பதினேழு எங்க தலைவர் பிறந்த நாளே பதினேழு எங்க தலைவர் பிறந்த நாளே நாள் ஒன்னா கேளு அவர் எளிமையான சிறுத்தைகளின் தமிழர் எழுச்சி நாளே ஆகஸ்ட் பதினேழு எங்க தலைவர் பிறந்தநாளே யார ஒன்னா கேளு அவர் எளிமையானாலே அன்பா அந்த சிறுத்தைகளின் தமிழர் எழுச்சி நாளே முன்னால பிறந்தவர் மனிதர் காக்க வளப்பவர் முன்னால பிறந்தவர் மனிதர் காக்க வழைப்பவர் முத்தாடி முதல் வருதாங்க திரு திருமாவல்லவ மக்களோட முதல் வருதாங்க முத்தாடி முதல் வருதாங்க திரு திருமாவல்லவ மக்களோட முதல்வரு தாங்க ஆகஸ்ட் பதினேழுல எங்க தலைவர் பிறந்த நாள் யாரோ ஒன்னா கேளு அவரு போய் முன்னால அடிமைய வாழ்ந்ததெல்லாம் அடிமைய வாழ்ந்தவள் முன்னால ஆகஸ்ட் பதினேழு எங்க தலைவர் பிறந்த நாளே யார ஒன்னா கேள்லை அவரு எளிமையானாலே